Road road D, என்னாச்சு இப்படி ஓடி வரீங்க? என்னம்மா?
ஆண்டி, எனக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாள் அடி செல்லம், ஹாப்பி பர்த்டே. என்ன இன்னைக்கு புது ட்ரெஸ்ல போடலையா? சாக்லேட்டா? என்ன சாக்லேட்டு? ஆட்டிக்கு தரமாட்டியா? Thank you, happy birthday. சரி, உனக்கு ஒரு ட்ரெஸ் எல்லாம் போடலையாப்பா? ஆ,
காசு இல்லை.
ஐயோ, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
சரிடி செல்லம். கேக்கு வெட்டலையா?
கேக்கு வெட்டல.
வெட்டலையா? ஐயோ, அம்மா எங்க போனாங்க?
அம்மா வீட்டில் இருக்கு.
நீங்க எங்க ரோட்ல எப்படி போறீங்க? காசு கேட்க வந்தீங்களா? பிறந்த நாள் அது மாதிரி வரலாமா? சரி வரீங்களா? கேக் வெட்டுவோம், போலாமா? வண்டி ஆட்டி விட்டு வரவா? சரி வாங்க வா வாங்க வாங்க. என்னாச்சு இந்த வெயில்ல ஓடி வந்துகிட்டு இருக்கீங்க? ஓரம் ஓரம் வாங்க. வண்டி வெயில் வேகாத வெயில்ல நீங்க எங்க போறீங்க? அம்மா எல்லாம் எங்க போனாங்க?
வீட்டில்.
இங்க வைங்கம்மா. இங்க நில்லு, இங்கே நிக்கிறீங்களா? ஆண்டி போயிட்டு வந்துடுறேன். சரி, கேக்கெல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா? இங்கே வெயிட் பண்ணுங்க, இங்கே எங்கேயும் போயிடாதீங்க. பாப்பா, ஆண்டி ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கிறேன், நல்லா இருக்கா பார்க்குறியா? நல்லா இருக்கா? போடலாமா? என்ன ஒரு மாதிரி இருக்க? நல்லா இருக்காமா? க்ளோஸ்அப் பண்ணு டக்குன்னு. நல்லா இருக்கா? போட்டுக்கலாமா? பா. ஆ சூப்பர். திரும்பிக்கோ. நல்லா இருக்கா? சால் போட்டுக்கோ. நல்லா இருக்கா? வா, இப்படி நில்லு.
மூஞ்சி கழுவிக்கலாமாப்பா? வா. நிமிர மாட்றா. நிமிருமா. இங்க வா. திரும்பிக்கப்பா. ஆ, நல்லா இருக்கா? காட்டுப்பா, கண்ணை காட்டு. காட்டு. கண்ணை ஓப்பன் பண்ணு. இங்கே வாப்பா பாப்பா. நிமிரு நிமிரு. ஆ, நிமிருப்பா கண்ணை.
சூப்பர், நல்லா இருக்கா? காட்டு. ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க பாப்பாக்கெல்லாம்.
Happy birthday.
ம் ஓகே. ஆ வளையல் போட்டுருவோமா குட்டி பாப்பாக்கு? எல்லாமே பிங்க் கலராகவே இருக்கு பாப்பாக்கு. Pink baby. ம் அந்த கை காட்டு. ம் ஓகே, சூப்பர். கை காட்டு. சரிம்மா, பொட்டு வைப்போமா? பா. வாவ், ஹாய். கேக் வெட்டுவோமா? அம்மா இந்த கொஞ்சம் ஸ்டூல் இருந்தால் கொடுங்களேன், கோச்சிக்காதீங்க, பரவாயில்ல, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகேப்பா, கேக் வெட்டலாமா? வாங்க, இந்த பாப்பா பக்கத்தில் நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. சூப்பர். பா, சூப்பராக இருக்கா? சூப்பரா? கிட்ட வா, தள்ளி வா, நீ வா. ஆ ஏய், ஒரு ஒரே ஊதிட்டேன். வா வா வா. ஹாப்பி பர்த்டே டு you. கை தட்டுங்க எல்லாரும். Happy birthday to you, happy birthday to you Keerthana.
தேங்க்யூம்மா. ம், ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டேம்மா. இந்த ஆண்டி சின்ன கிஃப்ட் ஆண்டி. என்னம்மா நல்லா இருக்கா? எல்லாருக்கும் கொடுங்க. என்ன அண்ணா கூட்டு, அண்ணா கூட்டு, அக்கா கூட்டு, அப்படி வாங்கி எடுத்துக்கோ. இந்த அந்த அக்கா கூட்டு. ஐ, இந்த அண்ணா கூட்டு. நல்லா இருக்கா? இந்தா சாப்பிடு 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 சாப்பிடு. கத் இந்தம்மா பாப்பாக்கு ஹாப்பி பர்த்டே. என்ன பிறந்த நாள். இந்தாங்கம்மா, அம்மா வாங்கம்மா, எடுத்துக்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இரு.
நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க பிள்ளைங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, வாங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க பிள்ளை, பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்தாங்க.
Happy birthday to you.
Three to you.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லா இருக்கணும். தேங்க்யூமா. கூட்டு கூட்டு.
நல்லா இருப்பாப்பா. வாழ்க வளமுடன்.
Thank you. ஆசீர்வாதம் பண்ணீங்களா பிள்ளைய? அம்மா வாங்கம்மா, குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, பிறந்த நாள். இப்படி வாங்க, வீட்டுங்க பிள்ளைக்கு ஊட்டுங்க. ம், ஆசீர்வாதம் பண்ணுங்க பிள்ளைய.
கர்த்தர் ஆசீர்வதி.
ஆசீர்வாதம். இந்தாங்கம்மா பிள்ளைக்கு ஊட்டுங்க. ம், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கர்த்தர் ஆசீர்வதி.
இந்தாங்கம்மா குழந்தைக்கு. நல்லா இருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்கா? தரமாட்டியா? உனக்கு எவ்வளோ ட்ரெஸ்ல எடுத்து கொடுத்த முத்தா கொடு. தேங்க்யூம்மா. வா இங்கே வா, அண்ணா அம்மா மட்டும் தரேன்.
போதுமா? இந்தா இந்தாம்மா. நல்லா இருக்கா? இந்த வா பாப்பா. ம் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்காப்பா? ம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? க்ளோஸ்அப்பில் எடுத்தியப்பா? நல்லா இருக்கா? தண்ணி குடிக்கிறீங்களா? இந்தாங்க, பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. இது போடுங்க. Hi, super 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 super. நல்லா இந்தாங்கப்பா, thanks. நல்லா இருக்கம்மா? இந்தாங்க தண்ணி குடிங்க.
பாப்பா
ஆ குடி குடி குடி. ஆ இந்தாங்க சாப்பிடுங்க. கொடுங்க, அப்புறம் வச்சுக்கலாம். இந்த கையில் பிடிச்சிக்கோங்க. இந்தாங்கம்மா. அஞ்சு வாங்கி பத்தலை. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாங்கம்மா, அப்படியே சாப்பிடுங்க. இல்லை நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சார். ஆ நல்லா சாப்பிடுங்க. ஆனால் உங்கள் பேர் என்னம்மா? கீர்த்தனாவா? உங்கள் பேர் என்னம்மா? கீர்த்தனா. ஆ சாப்பிடு. நான் பிள்ளை நல்லா இருக்கணும் வாப்பா, பிள்ளை நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து பிறந்த நாள். நான் என்னோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கட்டும் பிள்ளைக்கு. இங்கே காட்டுமா, நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் பிள்ளை நல்லா வாழணும். இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே வேறு. பிள்ளைக்கு வந்து அம்மா வீட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்க இந்த அளவு அம்மா இருந்தால் கூட இந்த அளவுக்கு அவங்க கொண்டாடி இருக்க மாட்டாங்க. நம்ம கண்ணில் பார்த்த உடனே செம்ம சூப்பராக ஆக்கியாச்சு. என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உங்களுக்கு உலகில் உள்ள அனைவருக்குமே இனிய மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். உலகில் உள்ள அனைத்து ம தாய்மார்களுக்கும் இனிய மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து எல்லாரோட அம்மா அம்மாங்கள்னாலே ஒரு பாசம்தான் இல்லையா? அவங்களுக்கான இன்னைக்கு இந்த நாட்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஆதரவற்ற குழந்தை வந்து நம்ம சந்தித்தோம். சந்தித்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட பிறந்த நாள் எனக்கு ஒரே ஒரு சாக்லேட் கொடுத்தா அவங்களோட து துணிமணிலாம் ஒரு மாதிரியாக இருந்தது. குழந்தையோட நிலவரத்தை பார்த்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் நம்ம பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி கொடுத்து குழந்தைங்களுக்கு கேக்கும் வெட்டி, அது இந்த நாள் அது மதர்ஸ் டே அதுமா பிள்ளை வந்து ஓடி வந்து சொல்லியிருக்கிறா. அது வந்து நம்ம சிறப்பாக செஞ்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அவங்க அம்மா பார்த்தா சந்தோஷப்படுவாங்களோ இல்லையோ, எனக்கு இது இதில் வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த குழந்தைக்கு, ஆதரவற்ற பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள் வந்து இன்னைக்கு இன்றைய தினத்திற்கு இந்த குழந்தைக்கு பண்ணியாச்சு. நல்லபடியாக இந்த குழந்தை வந்து நல்லா வளரணும். இந்த மாதிரி வந்து ஆதரவற்ற பிள்ளைங்களை வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் மனிதநேயத்தோட இந்த மாதிரி ஒரு உதவியை ஒரு உதவியை வந்து நம்ம YouTube channel Thirunangai Rojamma YouTube channel மூலயமா இந்த உதவியை அவங்களுக்கு செஞ்சுருக்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. My happy அப்பா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா எல்லாம் சாப்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் ப ஆனால் ஒரு சின்ன மனசு கஷ்டம், அவங்க அம்மா கூட இல்லை, வீட்டில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. எங்கேப்பா இருக்காங்க அம்மா? வீட்டில். ஆ வீட்டில் இருக்காங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கவே. சின்ன பிஞ்சு நெஞ்சங்கள். என்ன பண்ணுறது, நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் வந்து பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த பிள்ளைங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமையணும், கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். எல்லாரும் நம்ம யூடியூப் சேனலை பார்க்குற எல்லாருமே வந்து இந்த குழந்தைங்களை வாழ்த்துங்க, அந்த பிஞ்சு நெஞ்சங்களை வாழ்த்துங்க. இந்த குழந்தைய வாழ்த்தணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்களுக்கு பிள்ளை இல்லைனாலும் உலகத்தில் பார்க்குற எல்லாருமே எனக்கு பிள்ளைங்க தான். அதனால் இந்த ஆசையை வந்து இந்த பிள்ளை மூலியமாக நான் தீர்த்துக்கிட்டேன். அது மாதிரி நீங்கள் பார்க்குற எல்லா மக்களுமே அந்த பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். எங்களுக்கு அந்த பிள்ளை இல்லைன்ற ஒரு ஏக்கத்தை விட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்கிறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நல்லா இருக்கும் இந்த பிள்ளை. எங்களுக்கு பிள்ளை இல்லைனாலும் இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைங்களா நாங்கள் நினச்சி தாய் உள்ளத்தோடு இந்த உதவியை பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. என்ன பண்ணுறது, திருநங்கைகளுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆண்டி பாரு. சரி பிச்சா, பார்த்து பத்திரம். பாய் பாய். பார்த்து போ, வாங்க பார்த்து போங்கண்ணா. வீட்டுக்கு போனோம். பார்த்து பாய் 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 சொல்ல ஆண்டிக்கு. இங்கே பாரு, பாய். பார்த்து போங்க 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 போங்க. இன்னைக்கு உலகில் உள்ள அனைவருக்கும் இன்னைக்கு மதர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆதரவற்ற குழந்தைக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து பர்த்டே இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா ரோட்டில் அந்த பிள்ளையோட நிலவரத்தை பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. நம்ம கண்ணில் பட்டவங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அந்த குழந்தைக்கு ஒரு தாயாக இருந்து ஒரு அந்த பிறந்த டேயை வந்து இன்னைக்கு அழகாக கொண்டாடிட்டோம். அந்த குழந்தைக்கு ரொம்ப ஹாப்பியாக நல்லபடியாக அவள் போயிட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்வு. திருநங்கைகளுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால ஒரு ஆதரவற்ற பிள்ளைக்கு இந்த ஒரு உதவியை வந்து நம்ம அந்த Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு எல்லா உபகரணங்களும் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம். மனிதநேயத்தோட இந்த உதவியை அவங்க பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு மனிதநேயம் தான். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம்.